நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோழையன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே 11 முதல் மே 17 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த மே 12ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த மீன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடங்கியது. மீன ராசிக்கு இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருந்தார், விரைய செலவுகளை கொடுத்தார். ஆனால் இப்போது உங்களுக்கு ஜென்மத்தில் வந்து அமர்ந்துட்டார். ஜென்ம சனி அப்படின்னா டென்ஷன், பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எங்கே போனாலும் காரியம் கைகூடி வராது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறதால சமூகம், ஏழாம் இடத்தை பார்க்குறதால கணவன் மனைவியிடையே கூட கருத்து வேறுபாடு வரும் அப்படின்னு சொல்லணும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது, சரியான கோர்ஸில் சேர்ந்து படிக்க முடியாது, சரியாக அவங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்காது, ஏனோ தானோன்னு போகும். படிக்கிறது கூட மார்க்கு ஸ்கோர் பண்ண மாட்டாங்க அவங்க. ஆனால் 19 வயசுக்கு மேலே இருக்கிற பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா, 19 வயசுக்கு இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகும். ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும் அப்படின்னு விதி. இருந்தாலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். வாழ்க்கையில் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். சனி பகவான் ஏழரை சனி போயிட்டுருக்குன்னு பயந்துட்டு இருக்க வேண்டாம். ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்க போல்டாக இருக்கலாம், வாழ்க்கை செம்மைப்படுத்திட்டு போகும், நல்லது பண்ணிட்டு போகும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ராசிநாதனும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு போயிட்டார்.
இது நாள் வரைக்கும் 3ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 4ஆம் இடத்துக்கு சென்றதால் 10ஆம் வீட்டை பார்க்கிறார். என்னதான் ஏழரை சனி ஒரு பக்கம் போனாலும் தொழில் அற்புதமாக செல்லும். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுற பிள்ளைகள் வேலை எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய சந்தோஷமான ஒரு காலகட்டம். ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்காதவனே இன்றைக்கி வேலை பார்த்துட்ருக்கான், ஏதோ பொழுது போயிட்டுருக்கு. ஆனால் 10ஆம் இடத்தை குரு பார்ப்பவர்கள் தொழிலில், அதாவது உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபர் சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதெல்லாம் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. தொழிலில் நல்ல இன்புட்டாக வேலை பார்த்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இல்லை சொந்தமாக கடகண்ணி வச்சு நடத்துகிறவங்களும் இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போது நல்ல வருமானத்தை ஈட்டப் போகிறீர்கள், சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். குரு பாருங்க, உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. இப்போ இஎம்ஐ வீடு வாங்குறீங்க, இல்லை பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, பணம் கட்டணும், சரியாக போய் இப்போ சேரணும், இஎம்ஐ கட்டணும்னா கண்டிப்பாக தாராளமாக பண்ணுவீங்க, எந்த குறையும் இருக்காது. மாறாக இன்சூரன்ஸ் பணத்துக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா இன்சூரன்ஸ் பணம் கைக்கு வரும். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு ஒரு சிலர் இல்லாத குடும்பங்கள் உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 12ஆம் வீட்டில் ராகு இருக்கார், சூப்பர். 12ஆம் வீட்டில் ராகு குரு பார்வையில் இருக்கார், இன்னும் சூப்பர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருப்பவர்கள் பாஸ்போர்ட்லாம் எடுத்து ரெடியாக வச்சிங்க. எங்கள் உத்தியோக நிமித்தமாகவோ இல்லை தொழில் நிமித்தமாகவோ அல்லது நீங்கள் உயர்கல்வி படிக்க போகிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக இப்போ அதற்கான ஒரு நேரம் அம்சம் வந்தாச்சு. தாராளமாக கிளம்புவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளி மாநிலம் போவீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாருங்கள், உங்களுக்கு 4ஆம் இடத்துல குருவே இருக்கார். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப அற்புதமாக நடக்கும். நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க, நல்ல சவாரி கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் இருக்கும். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறார்கள். சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் போய் அங்கே குரு இருக்காருன்னா நல்ல சுகவாசியாக இருக்க போகிறீங்க, எந்த குறையும் இல்லை. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க.
என்னதான் ஏழரை சனியாக இருந்தாலும் 4ல் குரு இருக்கிறதால படிப்பு நல்லா வரும், எந்த குறையும் இல்லை. இந்த சனி பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறதால திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் ஆகும், தள்ளி போகும். பார்த்துக்கிட்டே இருக்கும், என்னமோ கைகூடி வரலாங்க. நண்பர்கள் வந்து உதவி பண்ணுறேன்னு வருவாங்க, ஆனால் அது உபத்திரவமாக மாறும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதையும் தாண்டி கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா கூட்டு தொழில் பண்ணுறீங்க, ஆரம்பித்தாச்சு, அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் தொழில் ஓரளவுக்கு நலிவடைந்து போகாமல் நல்லபடியாக அதை ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதனால் கூட்டாளிகள்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். பஞ்சாயத்து பிரிவினை கோச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு அவங்க போயிடுவாங்க, போய் பஞ்சாயத்து பண்ணி கூப்பிட்டு வரணும். இல்லைன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு கூட ஒரு சிலருக்கு போகும், எல்லாருக்கும் போகாது. யார் பிரியணும்னு ஒரு அமைப்பு இருந்தால் தான் அது. இல்லைன்னா சண்டை சச்சரவு சாதாரணமாக வரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த சனி பகவான் 3ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3இல் சூரியனும் இருக்கிறார். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். தாய்மாமன் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. எடுக்கிற காரியங்கள் காலதாமதம் ஆகும். காலதாமதம் எடுத்தாலும் அது பிறகு சக்ஸஸ் ஆகும். 100% ஜெயிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். ஸோ செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் சுப செலவுகள் தான் ஏற்படும். ஒன்றும் பயப்பட வேண்டாம், அசுப செலவுக்கு வேலை இல்லை. 2ஆம் இடத்த அதிபதி செவ்வாய் 5இல் இருந்தாலும் 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கிறார். பல தட்டுப்பாடு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் காசே கொடுக்க வேண்டியவன் கரெக்டாக கொடுக்க மாட்டான். தோ தரேன் தோ தரேன்னுவான், ஒரு வாரம் பொறுத்து கொடுப்பான். காசு பணம் புழக்கம் இருக்காது, நீச்சமாக இருக்கார் செவ்வாய். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இந்த 11ஆம் தேதி 12ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வேலை பார்க்குற இடத்துல சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.